எண்ணெய்க்காய் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு வெங்காயத்தை எழுபத்தஞ்சு எம்எல் எண்ணெயில் பச்சை மிளகாய் கருவேப்பிலையோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுக்கோங்க. மூணு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய் இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி வச்சு குழம்பு மசாலா தூளை கலந்து வச்சுக்கோங்க. வெட்டி வச்ச வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதோட கொத்தமல்லி தழைகளை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வதக்கின வெங்காயத்தில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதோட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். ஏன்னா எண்ணெய்க்காய்க்கு வந்து நல்லா வதங்குச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போது நறுக்கி வச்ச கத்திரிக்காய், முருங்கைக்காய் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஆல்ரெடி அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காயிலேயே மசாலா போட்டு நல்லா கலந்து வச்சுருப்போம்ல, அதனால அது நல்லா ஊறி இருக்கும். ஸோ இப்படி நல்லா ஃப்ரை ஆகும் போதே கொத்தமல்லி தழையை அதில் தூவி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட அரை லிட்டர் தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கும் போது ஸ்டவ்வை மூடிட்டு இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை வச்சுட்டு முடிஞ்சா பாயில்டு எக்ஸையும் வச்சு ஆட் பண்ணி சர்வ் பண்ணுங்க. இது அம்மாவுடைய ஸ்பெஷல். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு. இதை சாதத்தோடையும் சாப்பிடலாம், இல்லைன்னா உங்களுக்கு தேவையான மாதிரி ஏதாவது சப்பாத்தி செஞ்சு கூட சாப்பிடலாம். அந்த சட்டியில் அப்படியே அந்த சாப்பாடை போட்டு, சூடான சாப்பாடை போட்டு நல்லா கலந்து சாப்பிட்டா இருக்கிற டேஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருந்ததுன்றது கமெண்ட்ல சொல்லுங்க.